திருமணத்திற்காக காத்திருக்கும் மணமகன் மணமகள் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து எவ்வாறு வழிபட வேண்டும், அதையும் நீங்க சொல்லணும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
திருமணத்திற்கு தயாராக இருப்பவர்கள் பஞ்சாட்சர மந்திரம் ஒவ்வொரு இடத்திலும் உச்சரிக்கும் பொழுது அது பலன்கள் மாறுபடும்.
காம்படிட்டிவ் எக்ஸாம் குறிப்பாக நீட்டில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், கவர்மெண்ட் வேலை வேண்டும் ஐயா, அதற்கும் வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இரண்டுக்குமே பாத்தீங்கன்னா நமக்கு சூரிய பகவானுடைய பலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பெண்கள் ஆஞ்சநேயரை வழிபடலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க.
எல்லா இறைவனையும் வழிபடலாம், ஆனால் அடிமையாக கூடாது. வழிபடுவது வேறு, அடிமையாகுதல் வேறு.
ஐயா, பூஜை பொருட்களில் ஜெர்மன் சில்வர் உபயோகிக்கலாமா?
நிச்சயமா கூடாது. பித்தளை பொருள் யூஸ் பண்ணலாம், அதே போல காப்பர் யூஸ் பண்ணலாம், வெள்ளி பொருள் யூஸ் பண்ணலாம். நிச்சயமா ஜெர்மன் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது.
குருஜி ஐயா வணக்கம், சில்வர்ல தாலி செயின் அணியலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா பெண்கள் கழுத்துல என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா வெள்ளி அணியக்கூடாது, காலில் தங்கம் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இது உங்களுக்கான பகுதி, நேயர் விருப்பம் பகுதி. நீங்க நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்காகவே நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதை நீக்குவதற்காகவே சிறப்பான விடைகள் உங்களுக்கு அளித்து உங்கள் அனைவரையும் மகிழ்வித்து உங்கள் அனைவரையும் ஆனந்தமான வெற்றி வாழ்க்கையை வாழ செய்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு இங்க வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சரி சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா உங்க நிகழ்ச்சி பார்த்துட்டு ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு கோடி நன்றிகள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார்.
நிச்சயமா நிச்சயமாமா,
சில பேர் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேள்வியின் வாயிலாக கமெண்ட்ஸ்ல நமக்காகவே போஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க சார்பாக அந்த கேள்விகள் நான் இப்ப உங்ககிட்ட கேட்கிறேன், அதற்கான விடைகள் நீங்க கொடுக்கணும் சார்.
நிச்சயமா நிச்சயமாமா.
முதலாவதாக செவ்வந்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், குழந்தை நன்றாக படித்தது மறக்காமல் இருக்க வழி சொல்லுங்கள்.
இதற்கு மருத்துவம் பாத்தீங்கன்னா ஃப்ளவர் மெடிசன் அப்படின்னு ஒண்ணு இருக்குமா. இந்த ஃப்ளவர் மெடிசன் மலர் மருத்துவம். இது நிறைய ஹோமியோபதி கடைகள்ல நான் சொல்லக்கூடிய மருந்துகள் கிடைக்கும். இது ஞாபகத்திறனை அதிகப்படுத்தும். அந்த மலர் மருந்தினுடைய பெயர் என்னன்னா chestnut bud, chestnut bud larch. இந்த ரெண்டு மருந்துகளுமே நினைவு திறன், கவனிக்கும் திறன், உடலில் சோர்வில்லாத தன்மை ஏற்படும். இந்த இரண்டு மருந்தையும் நீங்க என்ன பண்ணணும்னா குழந்தைக்கு பாட்டில்ல லிக்யூடா கிடைக்கும். அதுல 4 டிராப்ஸ் விட்டு 5 வேளை கரெக்டா கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நல்ல பலன் இருக்குமா.
ஓகே, கூடவே அவங்க வீட்டுல ஏதாவது செய்யணுமா சார்? நான் உட்கார்ந்து படிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு.
அதுதான் செஸ்ட்நட் பட்டுன்றது கவனத்திற்கு.
அது கொடுத்தாலே
அந்த குழந்தை வந்து ரொம்ப சேட்டை செய்ய மாட்டாரு, ரொம்ப அமைதியா காம் ஆயிடுவாரு.
இது செவ்வந்திக்கு மட்டும் இல்ல, பல பெற்றோர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு தகவலா இருக்கும்.
கண்டிப்பா, நிச்சயம் நிச்சயம்.
அவங்க சார்பா நானும் நன்றி சொல்லிடுறேன். அடுத்ததாக கவிதா கந்தசாமி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், தங்களின் அனைத்து பதிவுகளும் அருமை. வைத்தீஸ்வரர் கோவில் அல்லாத வீட்டின் அருகே உள்ள பாடல் பெற்ற சிவாலயம் சென்று வழிபடுவதன் பலன் என்ன? மற்றும் திருமணத்திற்காக காத்திருக்கும் மணமகன் மணமகள் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து எவ்வாறு வழிபட வேண்டும், அதையும் நீங்க சொல்லணும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேமா. அதாவது திருமணத்திற்கு தயாராக இருப்பவர்கள் பஞ்சாட்சர மந்திரம் ஒவ்வொரு இடத்திலும் வந்து உச்சரிக்கும் பொழுது அது பலன்கள் மாறுபடும். காலையில எழுந்திருக்கும் பொழுது ஒரு மனநிலையில் இருப்போம், தூங்கும் பொழுது ஒரு மனநிலை கொடுக்கும். இந்த பஞ்சாட்சரத்தை எங்க ஒழிக்க வைக்கணும் அப்படின்னா பள்ளியறை பூஜையில். எல்லா சிவாலயத்திலும் இரவு 8 மணிக்கு பள்ளியறை பூஜை நடைபெறும். அங்கு இந்த பஞ்சாட்சரத்தை நீங்க கரெக்டா சொல்லி இறைவன் கிட்ட திருமணம் ஆகணும், நல்ல குழந்தை பெறணும், நல்ல வாழ்க்கை இருக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் உறுதியாக இருக்குமா.
ஓகே, நிச்சயமா செய்யுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக பிரதீப் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஐயா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆரோக்கியம் அப்படின்னாலே அது மனதோடு சம்பந்தப்பட்டது. மன மகிழ்ச்சிக்கு அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம். பௌர்ணமி காலகட்டத்துல கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல வழிபாடு செய்து தங்கி விட்டு வாருங்கள். மனத்தெளிவு கிடைக்கும். மனத்தெளிவின் மூலம் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும்.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக நிஷா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் குறிப்பாக நீட்டில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், கவர்மெண்ட் வேலை வேண்டும் ஐயா, அதற்கும் வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இரண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சூரிய பகவானுடைய பலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானை நாம பிரதானமா வழிபடுறதும், அவருடைய அம்சமாக விளங்கக்கூடிய சிவபெருமானை காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வழிபாடு பண்ணணும். குறிப்பா இவங்க லார்ச் அப்படின்ற மருந்தை வந்து மலர் மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மலர் மருந்தை சாப்பிட்றதன் மூலம் கண்டிப்பா அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல நல்லா சக்சஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீட்லையும் சக்சஸ் பண்ண முடியும்.
நிச்சயமா செய்யுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக பவித்ரா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா நவாம்சம் பற்றிய பதிவு தாருங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நவாம்சம் பொறுத்தளவுல ஜோதிடம் நிறைய பரிணாமத்தை வந்து அடைந்திருக்கிறது. நாம பார்க்கறது வந்து பிருகு நாடி முறை. ஆகையினால நாம நவாம்ச லக்னம்லாம் பார்ப்பது கிடையாது. கிரகங்கள் அடிப்படையில் பலன் சொல்வதனால கிரகங்கள் அடிப்படையில் பலன் பார்க்கும் பொழுது துல்லியமாக இருக்குமா.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக ராதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. பெண்கள் ஆஞ்சநேயரை வழிபடலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க.
எல்லா இறைவனையும் வழிபடலாம், ஆனால் அடிமையாக கூடாது.
வழிபடுவது வேறு, அடிமையாகுதல் வேறு. நாம் அடிமையாகும் பொழுது நம் இறைவன் நம்மளை ஆட்கொண்டு விட்டார், நம்ம பூமியில இருக்கக்கூடிய எதுவும் நமக்கு சொந்தமில்லை. புரியுதுங்களா? ஆகையினால இறை அடி அப்படின்றது வேறு, நம்ம வந்து நார்மலா நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தெளிவெடுப்பதுன்றது வேறு. அதனால தெய்வ குறியீடுகளை ஓவரா உடம்புல நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, நிறைய பேர் பார்த்திருக்கேன் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தெய்வ குறியீடுகள் இல்லாம சாதாரணமாக சனிக்கிழமை மூல நட்சத்திரம் வரும்பொழுது பௌர்ணமி தினத்தெல்லாம் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்மைதான்.
பச்சை குத்திப்பாங்க, அதெல்லாம் பண்ணிப்பாங்க. ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா. நன்றி. அடுத்ததாக டிவி ஃபுட்ஸ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா பசங்க சொல் பேச்சு கேட்க ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. ஒரு வீட்டுல வந்து நிறைய சண்டை நடக்குது அப்படின்னாலே, ஒரு குழந்தை பேச்சை கேட்கலனாலே அதற்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்கிறது, அது வந்து பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமியில ஏதாவது நீங்க வந்து நல்ல வெள்ளை நிற உணவுப் பொருள் அல்லது விதவிதமான நல்ல உணவுகளை நம்ம வந்து ரெடி பண்ணி, அல்லது தோசை ஏதாவது ஒண்ணு செஞ்சு என்ன பண்ணணும்னா, அந்த நில ஒளியோடு அம்மா கையால குழந்தைகளை ஒன்னார உட்கார வச்சு கொடுத்துடணும். பௌர்ணமி பௌர்ணமி அம்மாக்கள் எந்த வயசு குழந்தைக்கும் பௌர்ணமியில உணவூட்ட பழகுங்கள். அம்மா இல்லாதவங்க, மனைவியாக இருப்பவர்கள் கணவர்களுக்கு பௌர்ணமி தினத்துல ஒரு குழந்தை போல உருண்டை சோறு கொடுங்கள். கண்டிப்பா உங்க சொல் பேச்சு படி கேட்பாங்க. ஏன்னா அதற்குரிய ஆற்றல் அந்த சந்திரனிடத்தில் இருக்கிறது. இதை செய்தாலே போதுமானது.
அதனாலதான் அந்த காலத்துல நிலா சோறு கொடுத்தாங்க இல்லைங்களா?
சோறு நிச்சயமா
சூப்பர் சார், நிச்சயமா செஞ்சு பாருங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக லக்ஷ்மி யுவராஜ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா பூஜை பொருட்களில் ஜெர்மன் சில்வர் உபயோகிக்கலாமா?
நிச்சயமா கூடாது. பித்தளை பொருள் யூஸ் பண்ணலாம், அதே போல வந்து காப்பர் யூஸ் பண்ணலாம், வெள்ளி பொருள் யூஸ் பண்ணலாம். நிச்சயமா ஜெர்மன் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா, யூஸ் பண்ணாதீங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக ரேணுகா பரமேஸ்வரி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வீட்டிற்கு வாஸ்து ரீதியான கேள்வி, வீட்டிற்கு காம்பவுண்ட் சுவர் நிச்சயம் தேவைதானா, அதை வந்து வேலியிலையும் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா இப்பொழுதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல ஒரு ஊர்ல ஒரு கிராமம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 80% விவசாய நிலப்பரப்பு இருக்கும், 20% தான் வீடு இருக்கும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க காம்பவுண்டோ இல்லை வீடோ தனிப்பட்ட முறையில டாய்லெட்டோ செப்டிக் டேங்கோ போர்வெல்லோ எந்த வீட்டுக்கும் தனித்தனியா என்ன பண்ணாது, இருக்காது. ஆகையினால் அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு என்பது அவசியமற்றது. ஆனா இப்போ எல்லார் வீட்லயுமே செப்டிக் டேங்க் இல்லாம வீடே கிடையாது, எல்லார் வீட்லயுமே போர் இல்லாம வீடே கிடையாது. அதனால இந்த தன்மையெல்லாம் வந்து நமக்கு சரியா செயல்படணும்னா காம்பவுண்ட் வால் மிக மிக அவசியமான ஒண்ணு.
கூடவே ஒரு துணை கேள்வி கேட்டிருக்காங்க, மாட்டு கொட்டகை காம்பவுண்ட் வாலுக்கு எந்த திசையில் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மாட்டுக்கொட்டகை என்பது ஒரு வீட்டினுடைய வடமேற்கு பகுதியிலும் தென்கிழக்கு பகுதியிலும் மட்டுமே அமைய வேண்டும்.
ஓகே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி. அடுத்ததாக கலைவாணி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குருஜி ஐயா வணக்கம், சில்வர்ல தாலி செயின் அணியலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா பெண்கள் வந்து கழுத்துல வந்து என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா வெள்ளி அணியக்கூடாது, காலில் வந்து தங்கம் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சூழல் காரணமாக நீங்க கேட்டிருக்கிறீங்க, பட் ஆனா அது வேண்டாம். அதுக்கு நீங்க ஒரு மஞ்சள் கயிறுல ஒரு மஞ்சள் கட்டி கழுத்துல போட்டுக்கிட்டா கூட ஓகே தான், அதுவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு துணை கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, அகண்ட தீபம் 48 நாட்கள் அந்த ப்ரொசீஜர் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்னை பொறுத்தளவில் நான் அதாவது அகண்ட தீபம், அணையா தீபம் இதுக்கெல்லாம் நான் எந்த விதத்துலையுமே என்ன பண்ண மாட்டேன்னா அது சரின்னு நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா இயற்கையோடு இயற்கையாக நம்ம ஒத்து போறது தான் சரி. ஓகேவா? ஸோ இரவுல வந்து சனிக்காரகம் வருதுன்னா அப்போ சூரிய காரகத்தை அணைக்கிறது தான் அதற்கு சால சிறந்ததே தவிர நம்ம அக்னியை ஆக்டிவேட் பண்ணோம்னா நிச்சயமா நமக்கு என்ன ஆகும்னா ஒற்றை தலைவலி பிரச்சனை, அதே போல இரவில் அதிக தூக்கம் இல்லாத தன்மை, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் மூளை சுறுசுறுப்பாயிடும். இரவுல தீபம் எரிஞ்சா என்ன ஆயிடும்? ஒண்ணும் கிடையாது, தூங்க போறீங்க, லைட்டு போட்டீங்கன்னா தூக்கம் வருமா?
வராது.
அப்போ நம்ம வெளிநாட்டவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தூங்குறதுக்கே கண்ணை கட்டிப்பாங்க. புரியுதுங்களா? நீங்களே சொல்லியிருக்கீங்க ஒற்றை தலைவலிக்கு கண்ணை கட்டுறது தான் பரிகாரம்னு. அப்போ ஒரு வீட்டுல சூரியனுடைய மறுபடி வந்தா விளக்கே, அது நைட்டு ஃபுல்லா எரிஞ்சிட்டு இருக்குன்னா அங்க இருக்கிறவங்க நிம்மதியா தூங்க முடியுமா? முடியவே முடியாது. சூரியன் இரவில் நீச்சம், அவர் நீச்சமாகி இருப்பதுதான் நல்லது. இது ஆலயத்திற்கு மாறுபடும், ஆனா வீடு வீடா இருக்கணும். வீடு என்பது அந்த புறம், போட்டு குழப்பிக்க கூடாது.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா, நன்றி. அடுத்ததாக பிரியங்கா கார்த்திக் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குலதெய்வ பிளெஸிங் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
குலதெய்வம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே உள்ளதுதான். இதை போய் தனியா ஸ்பெஷலா எதுவும் பண்ணிலாம் வாங்குற வேண்டிய அவசியம் இல்லை. குலதெய்வ கோவிலுக்கு போகணும், சுத்தப்படுத்தணும், பொங்கல் வைக்கணும், மனதார நன்றி சொல்லணும். அதுவே நமக்கு பிளஸ்ஸிங்க்கு சமம் தான். அடிக்கடி குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்தாலே நம்ம தாத்தா பாட்டியை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு சமம். அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ போய் அது மாதிரி பார்க்கும் பொழுதே அந்த நிறைவை தரும்.
ஓகே, நிச்சயமா செய்து பாருங்கம்மா, நன்றி. அடுத்ததாக மீரா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வணக்கம் குருஜி ஐயா, வீட்டில் தெய்வ படங்களுக்கு முன்பு ஒரு அகல் விளக்கும், முன்னோர்களை நினைத்து அம்மா அப்பா படங்களுக்கு முன்பு ஒரு அகல் விளக்கும் ஏற்றலாமா? இதுல கல் அப்படின்னு போட்டிருக்காங்க, கல் விளக்கு அப்படின்னு ஏதாவது இருக்குமா, இல்ல அகல்ல தான் அப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்களான்னு சரியா தெரியல.
அகலதான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கம்மா. தாராளமா இந்த மகாலய காலகட்டத்திலலாம் முன்னோர்களுக்கு தாராளமா விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம்.
ஓகே, நிச்சயமா செய்யலாமா, நன்றி. அடுத்ததாக ஜெனி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, லக்ஷ்மி குபேர பூஜையை வீட்டில் செய்யலாமா?
வீட்டில்தான் செய்ய வேண்டும். லக்ஷ்மிக்குரிய அத்துணை பூஜையும் குபேரனுக்குரிய அத்துணை பூஜையும் செல்வ வளம் தொடர்புடைய எல்லா பூஜைகளுமே வீட்டில் செய்யலாம். அதில் எந்த விதத்திலும் தவறில்லை. செய்யும் பொழுது தொடர்ந்து அப்படின்றத தாண்டி என்னைக்காவது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை அதுக்குன்னு பர்டிகுலர் டேட் பார்த்து அதற்குரிய வாத்தியார், அதாவது குருக்கள் வைத்து நீங்க வழிபாடு பண்றது பெட்டரா இருக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க, நன்றி. அடுத்ததாக சுபாஷ் குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, விளக்கு மாடத்திற்கு பதிலாக விளக்கு ஸ்டாண்டை வைத்து வீட்டின் தலைவாசல் இருபுறமும் வைத்து வழிபடலாமா?
விளக்கு மாடத்திற்குரிய பலன் கிடைக்காது விளக்கு ஸ்டாண்ட் வைத்து ஏற்றும் பொழுது.
சோ பயன் வேணும்னாக்க விளக்கு மாடம் தான் தேவை.
விளக்கு மாடம்
ஓகே, அடுத்ததாக லியோ மோனிகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சார் வீட்டில் வெள்ளெருக்க பிள்ளையாரை வைத்து வணங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தாராளமா வணங்கலாம். வெள்ளருக்கு பிள்ளையாரை வணங்குகிறீங்க அப்படின்னா டெய்லி அதுல மஞ்சள் பூசி வணங்கணும். எம்டியா இருக்கக்கூடாது, அது மட்டும்தான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
ஓகே, நிச்சயமா செய்யலாம். அடுத்ததாக பவித்ரா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா நீங்க ஏஞ்சல் நம்பர்ஸ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிப்பாக 111 இந்த நம்பரை சடனா பார்த்தா 31 சடனா பார்த்தாக்க வந்து ரொம்ப நல்லா இருக்கும், பார்த்திருக்கேன், அதனால என்ன வரப்போகுது, எங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க பவித்ரா.
அதாவதுமா நான் லாஸ்ட் டைமே பேசியிருந்தோம், ஒரு நம்பரை தொடர்ந்து பார்க்கும் பொழுது அது மூளையில பதிவாகும், அதனால அதை அடிக்கடி நம்ம திரும்பி பார்க்குற மாதிரியே இருக்கும்னு சொல்லுவோம். ஒன்றிற்குரிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சுயமுயற்சி வெற்றி பெறும். ஸோ அவங்க செல்ஃபா ஏதாவது வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா அதை ட்ரை பண்ணிக்கிறது அவங்களுக்கு பெட்டர், அது வந்து நன்மை கொடுக்கும்.
ஓகே, நிச்சயமா செஞ்சு பாருங்க சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய கேள்விகளுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். அவங்க சார்பாக கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
நேர்களே, உங்க மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வு தேர்வை நினைச்சீங்கன்னாக்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பிரச்சனைகளை கேள்விகள் வாயிலாக எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. அந்த கேள்விகள் சார் கிட்ட கேட்பேன், சார் உங்களுக்கான தெளிவான விடைகள் கொடுப்பாரு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.